Vellore மாவட்டம் பேர்ணாம்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் பைரோஸ்கான், இவரது நண்பர் ரகுமான். இவர்கள் இருவரும் பையில் ரூபாய் 17 லட்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு ஆம்பூர் பஸ் நிலையத்தில் இருந்து அரசு பஸ்ஸில் வேலூர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இதனை நோட்டமிட்ட சிலர் பஸ்ஸில் ஏறி அவர்களை பின்தொடர்ந்தனர். மாதனூர் பஸ் நிறுத்தத்திற்கு பஸ் வந்தபோது பைரோஸ்கான் வைத்திருந்த பணப்பையை மர்ம நபர்கள் பறித்து செல்ல முயற்சித்தனர். ஆனால் பணத்தை பறிக்க முடியாததால் பைரோஸ்கான் வைத்திருந்த செல்போனை மட்டும் பறித்துக் கொண்டு சென்றனர். இதுகுறித்து பைரோஸ்கான் ஆம்பூர் தாலுகா போலீசில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி பைரோஸ்கான் வைத்திருந்த ரூபாய் 17 லட்சம் பணத்திற்கு உரிய ஆவணம் இல்லாததால் போலீசார் பணத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் பைரோஸ்கானிடம் பணத்தை பறிக்க முயன்ற வழக்கில் மாதனூர் பகுதியைச் சேர்ந்த செந்தில் என்பவரை போலீசார் சில நாட்களுக்கு முன்பு கைது செய்தனர். இந்த நிலையில் ஆம்பூர் ஆயிஷா பி நகர் பகுதியைச் சேர்ந்த முபாரக், யாசின், ஆம்பூர் மோட்டுக்கொல்லை பகுதியைச் சேர்ந்த பௌசான் அகமது, ஆம்பூர் நடராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த வசந்த் ஆகிய 4 பேரை இந்த வழக்கு தொடர்பாக நேற்று போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து செல்போன் மற்றும் மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.